வணக்கம் மக்களே, Karthigai Deepam சீரியல்ல இன்னைக்கு ரோகிணிக்கு வந்த திடீர் ஆபத்தும் ஒரு முக்கியமான திருப்பத்தையும் தான் பார்க்க போறோம். ஈஸ்வரியோட சர்வாதிகாரத்துக்கு பயந்து குடும்பமே நடுங்கிட்டு இருக்கிறது பரிதாபமா இருக்கு. ரேவதியும் கார்த்திக்கும் விவாகரத்து கேஸ்ல இருக்கிறதால அவங்க சாதாரணமா பேசுறத கூட ஈஸ்வரி தப்பா புரிஞ்சுக்கிட்டு சண்டைக்கு வர்றாங்க. இதனால குடும்பத்துல யாருக்கும் நிம்மதியே இல்லாம போச்சு. இந்த நேரத்துல தான் ரோகிணிக்கு திடீர்னு வயித்து வலி வந்து துடிச்சாங்க. ரோகிணி வலியில துடிக்கிறத பார்த்து பதறிப்போன மயில் வாகனம் ஈஸ்வரி தெரிஞ்சா பிரச்சனை ஆகும்னு பயந்து கார்த்திகை உதவிக்கு கூப்பிட்டாரு. கார்த்திக் ஓடி வந்து ரோகிணியை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனது அவரோட நல்ல மனச காட்டுது. ஆஸ்பத்திரியில ரோகிணி குணமானாலும் இந்த விஷயம் ஈஸ்வரிக்கு தெரிஞ்சா பூகம்பம் வெடிக்கும்னு பயந்து உண்மையை மறைக்க முடிவு பண்ணிட்டாங்க. கார்த்திக் பண்ண உதவிய கூட வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அந்த வீட்ல பயம் இருக்கு. இன்னொரு பக்கம் கார்த்திக் பாட்டி பரமேஸ்வரி மரணத்துல இருக்கிற மர்மத்தை தோண்ட ஆரம்பிச்சிட்டாரு. செங்கல் சூளைக்கு போய் பழைய ஏட்டுவோட பேத்திய சந்திச்சு முத்துவேல் பண்ண சதிய பத்தி விசாரிச்சது கதையை விறுவிறுப்பாக்கி இருக்கு. இதுலதான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் வச்சாங்க. பரமேஸ்வரி பாட்டி இன்னும் உயிரோட தான் இருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை முடிக்கிறதுக்காக தான் நான் உசிரோட இருக்கேன்னு அவங்க சொன்னது பெரிய சஸ்பென்ஸ கிளப் இருக்கு. பரமேஸ்வரி பாட்டி கிட்ட இருக்கிற அந்த ரகசியம் என்ன? முத்துவேல் பண்ண கொலைய கார்த்திக் எப்படி நிரூபிக்க போறான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.